வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்குபேட்டரில் முட்டை எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாக்ஸு, இதுதான் நம்ம இன்குபேட்டர் பாக்ஸு. இதில் வந்து கீழே கவர் போட்டு இந்த தேங்காய் முடிஞ்சால் தேங்காய் நார் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா மணல் கூட போட்டுடலாம். போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தண்ணி வந்து எப்படி வைக்கணும்னா, இந்த ஃபேனுக்கு ஆப்போசிட்டில் தண்ணி இருக்கணும். ஸோ அது மாதிரி நம்ம லைட் போட்டோன்னா இந்த வெளி பல்பில் இருக்கிற ஹீட் வந்து தண்ணியில் பட்டு அப்படி உள்ளே சுழண்டு வர மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ நம்ம முட்டையை எடுத்து ஃபுல்லாக அடிக்கிறலாம் இதில். இப்போ நம்ம முட்டையெல்லாம் அடுக்கியாச்சு. இப்போ நம்ம லைட்டை ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபேனில் வர காற்று அந்த லைட்டில் பட்டு அந்த தண்ணியில் பட்டு அப்படி கரெக்டாக ஏர் ரொட்டேஷன் ஆகுது பாருங்கள். ஸோ இதே மாதிரி அடிக்குங்க, பொரிக்கிறது வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மீட்ரு வந்து பார்த்தோன்னா 33ல் இருக்க, நம்ம வந்து 37ல் வச்சுருக்கோம். டெம்பரேச்சர் வந்து 35ல் ஸ்டார்ட் ஆகி, ஏன்னா நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் 33 ரூம் டெம்பரேச்சர்லேருந்து காமிக்குது. நம்மளது வந்து 35ல் ஆன் ஆகி 37.5ல் ஆஃப் ஆகும். டெம்பரேச்சர் வந்து 37.5ல் ஆஃப் ஆகும். நீங்களும் கரெக்டாக இந்த மாதிரி 37.5 வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி 38 39 கூட வைக்க வேண்டாம், ஹீட்டு ரொம்ப அதிகமாகிடும். ஏன்னா இது வந்து வெயில் காலன்றதுனால ஆல்ரெடி ரூம் டெம்பரேச்சரே 35 இருக்கும், 35ன்றது 34 இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வைக்கிறது வந்து 35ல் ஆன் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி 37.5ல் ஆஃப் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் போன டைம் அதான் வச்சேன், எனக்கு பொரிக்கிறது வந்து நல்லா இருந்தது. ஸோ அதுக்காக அதே மாதிரி தண்ணி வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய டப்பாவை வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். பொரிக்கிற நேரத்தில் வந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ இன்னும் ஒரு டப்பா கூட நான் இது மேலே வைப்பேன். நான் இது மேலே ஒரு வலை மாதிரி போட்டுட்டு இது மேலே ஒரு சின்ன டப்பா வைப்பேன். ஸோ பொரிக்கிறதுக்கு ஒரு 15 நாள்னால் ஒரு 14வது நாள் இல்லை 13வது நாளில் மேலே இன்னொரு டப்பா, இல்லை பக்கத்தில் கூட எங்கன்னா இன்னொரு டப்பா கூட வச்சுக்கோங்க.